திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்கருக்குடி என்ற திருத்தலம். இது சோழ நாட்டு தென்கரை தலம். இது வந்து மருதாந்த நல்லூர் அப்படின்னு மக்கள் வணங்குகின்றாங்க. கும்பகோணம் மன்னார்குடி சாலையில உள்ள தலம். சுவாமிக்கு வந்து திரு கற்குடிநாதர், பிரம்மபுரீஸ்வரர், சர்க்குண லிங்கேஸ்வரர் அப்படிங்கிறதுலாம் திருநாமங்களா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கல்வெட்டுக்கள்ல வந்து விழுமிய நாயனார் அப்படிங்கிறது அவருடைய திருநாமமா இருக்கு. அம்பாளுக்கு வந்து அத்வைத நாயகி, கல்யாண நாயகி, சர்வாலங்கார நாயகி, சுரும்பார் குழல் அறிவை அப்படிங்கிறது திருநாமங்களா இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. ராமேஸ்வர வரலாறே இங்கேயும் சொல்லப்படுது. அனுமத் லிங்கம் அப்படிங்கிற பேர்ல தான் ஒரு லிங்கம் இருக்கு. சின்னதான பழமையான கோயில், கிழக்கு நோக்கியது. ரெண்டு பேரு சுவாமி அம்பாள் சன்னதியுமே கிழக்கு நோக்கி தான் இருக்கு. கருவறை விமானங்கள்லாம் உயர்ந்ததா இருக்கு. விநாயகர் முருகர் சன்னதிகள்லாம் முன்னாடி இருக்குது. அதுக்கு அடுத்தால அனுமத் லிங்கம், சிவலிங்க திருமேனி சின்ன மூர்த்தியா இருக்கும். மிக மிக தாழ்வான ஆவுடையார் இருக்கு. மண்ணால் ஆனது, கல்லால் ஆன பீடம். பீடம் வந்து கல்லு, ஆனா லிங்கம் வந்து மண்ணால் ஆனது. அந்த கோஷ்டங்கள்ல வந்து நர்த்தன விநாயகர், இரு பக்கமும் பூதகணங்கள், தட்சிணாமூர்த்தி. அவர் எப்படி இருக்காருன்னா வீணாதர தட்சிணாமூர்த்தி. அப்புறம் லிங்கோத்பவர் அதெல்லாம் இருக்கு. இந்த தலத்துக்கு பக்கத்துலதான் ஏனாதி நாயனார் அவதரித்த ஏனநல்லூர்ங்கிற எயினனூர் இருக்குது. பிரம்மன், ராமன், சர்க்குணன் ஆகியோர் வழிபட்டது என்பது இந்த தலத்தை பற்றிய செய்திகள். சரி, இப்ப நம்ம பதிக வரலாறை பார்த்தோம்னா, திருக்குடந்தை முதலியவற்றை சேர்தற்கு முன்போ அல்லது பின்போ திருக்கருக்குடியை அடைந்து வழிபட்டு பாடி அருளியது இந்த திருப்பதிகம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப முதல் பாடல். நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொளி நினைவிலும் எனக்கு வந்து எய்து நின்மலன் கனை கடல் வையகம் தொழு கருக்குடி அனலெறி ஆடும் எம் அடிகள் காண்பினே என்பது பாடல். சரி, கனவு அப்படிங்கிறது நம்ம விழித்திருக்கும் நிலை.
நனவு, நனவுங்கிறது நம்ம விழித்திருக்கக்கூடிய நிலை. அதுக்கடுத்தால கனவு அப்படிங்கிறது நம்ம தூங்கும் போது வரக்கூடிய கனவு. அதுக்கு அடுத்தால நாளும் அப்படிங்கிறது வந்து எந்த நாளும் தன்னோட எந்த நாளும் அப்படிங்கிற ஒரு பொருள் எடுத்துக்கணும். இப்ப நனவுன்னா விழித்திருக்கும் போது, கனவு அப்படிங்கும் போது கனா காணும், அதாவது உறங்கும் போது. அதுக்கப்புறம் நாளும் சொன்னது எந்த நாளும் அப்படின்னு மனசுல எடுத்துக்கிடணும். தன்னொளி அப்படிங்கும் போது தன்னோட ஞான ஒளி வடிவு நினைவிலையும், அதாவது நினைவில் அப்படின்னு நினைவிலும் ஒரு உண்மை கொடுத்தனால வாக்கிலும் அப்படின்னு சேர்த்து எடுத்துக்கிடலாம். எனக்கு வந்து எய்தக்கூடிய இல்லையா நின்மலன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உள் ஒளியாக நெஞ்சில நின்று நினைவிலும் எனக்கு காட்சி தரக்கூடிய பெருமான் நின்மலன் அப்படின்னு சொன்னதுனால சுவாமியோட எண் குணங்கள்ல ஒன்று வந்து இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர், அதை மனசுல எடுத்துக்கிடலாம். அந்த பெருமான் ஒலிக்கின்ற கனைன்னு வருது இல்லையா, ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்த அந்த பூவுலகத்தோர் போற்றக்கூடிய திரு கருக்குடிங்க திருத்தலத்துல வீட்டிருந்து அருளக்கூடிய தன்மை இல்லையா. அவர் வந்து என்ன செய்யறாரா, நெருப்பை அனலேறி ஆடும், அதனால நெருப்பை கையில் ஏந்தி ஆடக்கூடிய எம் தலைவர். எரியாடுங்கிறதுக்கு நெருப்பில் ஆடும் என்றும் சொல்கிறார். அவருக்கு மேனியும் நெருப்பு தான், நெருப்புல ஆடுவாரு, நெருப்ப கையில வச்சிருப்பாரு. சரி, அந்த பெருமானாகிய சிவபெருமானை நம்ம தரிசித்து பயனடைவோம். அடிகள் காண்மினேன தரிசனம் பண்ணுங்க, தரிசனம் பண்ணா உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும் என்று அழகாக சொல்லியிருக்காரு. சரி, இனி இரண்டாவது பாடலை பார்க்கலாம். ஆமா, இவருக்கு வந்து இந்த பாடல்ல வந்து ஒரு சின்ன ஒரு நுட்பம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஞானசம்பந்த பெருமானுக்கு சுவாமி வந்து எல்லா காலத்திலும் விளங்கி காட்சி கொடுக்கின்றார். அது ஒரு செம்மையானது இல்லையா? நனவிலும் காட்சி கொடுக்காரு, கனவிலையும் காட்சி கொடுக்கிறாரு இல்லையா? அதனால வைகை ஆற்றோட மறுகரையில இருந்து இந்த திருக்காட்சி அவருக்கு கிடைச்சது. அது மாதிரி காலத்தீங்கிற திருத்தலத்துல இருந்து வடநாட்டு தலங்களை எல்லாம் தரிசித்து இந்த திருப்பதிகம் அருளி செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டது. சரி, அதனால நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வர்றதுனால அந்த அந்த விஷயங்களையும் மனசுல எடுத்துக்கொண்டு, ஒண்ணு எல்லா காலத்திலையும் காட்சி நல்குகிறார், இன்னொன்னு அவர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து மறுகரையில இருக்கக்கூடிய ஒரு ஆத்தோட இந்த கரையில இருந்து அந்த கரையில இருக்கக்கூடிய தலங்கள், ஏதோ ஒரு திருத்தலத்துல இருந்து வடநாட்டு திருத்தலம் இப்படியும் பாடுறாரு. மூணாவது, அவரோட நினைவில் நின்று இந்த பதிகத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய அருள் ஆணை இல்லையா, எனதுரை தனதுரையாகன்னு சொல்வார்ல, அதை மனசுல நினைத்துக் கொள்ள வேண்டியதுதான்.
சரி, இப்போது இரண்டாவது பாடலை பார்ப்போம். வேதியன் விடையுடை விமலன் ஒன்னலர் மூதையில் எரி எழ முனிந்த முக்கணன் காதியல் குழையினன் கற்குடி அமர் ஆதியை அடித்தோழ அல்லல் இல்லையே அப்படின்ட்டு. சுவாமி வந்து காதல குழை அணிந்திருக்கிறார் இல்லையா? அஸ்வதரர் கம்பளதரர் அப்படிங்கிற ரெண்டு பேரை, அந்த ரெண்டு கந்தர்வர்களையும் காதுல குழையாக அவர் அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு வரலாற்றுல சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. அந்த ரெண்டு கந்தர்வர்களையும் சுவாமி காதுல குழையாக அணிந்தார். அவருக்கு இசை ரொம்ப பிடிக்கும், இசை வடிவானவர் இல்லையா, அதனால. சரி, ஆக வேதத்தை அருளி செய்தவர். அது மட்டும் இல்லாம ரிஷப கொடியை உடையவர். அதுக்கப்புறம் விமலன் இல்லையா, அதாவது ரிஷபத்தை வந்து வாகனமாவும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னதாவும் இருக்காரு, கொடியாவும் வச்சிருக்காரு. அதற்கும் அடுத்தாற் போல விமலன், நம்ம முதல் பாடல்ல பார்த்த மாதிரியே நின்மலன், நிமலன், அமலன், விமலன் எல்லா சொற்களும் அவர் வந்து சுத்தமானவர், இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர்ங்கிறது நமக்கு உணர்த்துது. நமக்கு இருந்து நீங்குது, அவருக்கு இயல்பாகவே நீங்கி இருக்கு அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தாற் போல பகை அசுரர்களோட மூன்று மதில்களும் இல்லையா, மூது எயில்னா என்னது, முப்புறம். அந்த மூன்று மதில்களையும் என்ன செய்யறாராம், எரி எழ முனிந்த இல்லையா, அது வந்து எரிந்து சாம்பலாகும்படி, முனிந்தன்னா கோபித்த முக்கண்ணன். சுவாமிக்கு வந்து நமக்கு தெரியும் இல்லையா, வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்கினி, முக்கண் உடையவர். சரி, அந்த பெருமான் காதில் குழைய அணிந்தவராக திருக்குடி என்கிற திருத்தலத்துல வீட்டிலிருந்து அருளுகிறார். எப்பொருட்கும் முதல்வனான அப்பெருமானோட திருவடிகளை தொழ துன்பம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி இந்த அல்லல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நல்ல எல்லா ஞானிகளும் சொல்றாங்க, நீங்க அவர் சுவாமியை வழிபட்டா எந்த விதமான அல்லலும் இருக்காது அப்படின்னு. சரி, இனி அந்த அந்த இசைப்பிரியரா இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரையும் காதல் அணிஞ்சிருந்தாருங்கிறது இந்த பாடல் மூலம் பார்த்துக்கணும். இனி மூன்றாவது பாடல். மஞ்சுரு பொழில் வள மலி கருக்குடி நஞ்சுரு திருமிடருடை நாதனார், திருமிடருடைய நாதனார் அஞ்சுறும் பார்கடல் அறிவை அஞ்சவே.
வெஞ்சுரந்தனில் விளையாடல் என்கொலோ அப்படின்னு கேட்கிறார். மஞ்சுனா மேகம், அந்த மேகம் சூழும் சோலைகளை உடைய வளமிக்க திருக்கருக்குடி அப்படிங்கிற திருத்தலத்தில் வீட்டிருக்கக்கூடிய பெருமான் நஞ்சுண்ட மிடரன கழுத்து, நஞ்சுண்ட திருக்கழுத்தை உடையவர் இல்லையா? நாதன்னா தலைவர், அப்படிப்பட்ட தலைவர். அப்படி சொன்னதுனாலே நஞ்சு மிடர்ல இருக்குன்னு சொன்னதுனால இது பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு வச்சுக்கிடலாம். அடுத்து என்னதான் அஞ்சுரும்பார் இல்லையா? சுரும்பு இல்லையா? அஞ்சு அப்படிங்கிறது அழகு, சுரும்பார் குழல் அறிவை, வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தலை உடைய அம்பாள். அவள் அஞ்சும்படியாக வெஞ்சுரம் கொடிய சுடுகாட்டுல, அதாவது பிரளய காலத்துல எல்லாமே வெந்து பஸ்வமாயிரும் இல்லையா, அதுல எப்படி நீர் ஆடல் செய்கின்றீர் அப்படின்னு சொல்றார். அதுல நீர் ஆடினது ஒரு விளையாட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். சுவாமிக்கு எல்லாம் விளையாட்டு. அது எதை குறிக்குதுன்னா அவர் முடிவில்லாத ஆற்றல் உடையவர் அப்படிங்கிற அவருடைய குணங்களை நமக்கு, குணங்களுள் ஒன்றை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அவருடைய எண் குணங்கள்ல ஒன்று வந்து என்னது? முடிவில் ஆற்றல் உடையவர். அதனாலதான் அப்படி ஆட முடிகிறது. ஏன்னா அந்தத்தை செய்யக்கூடியவர் தான் ஆதியை செய்வார் என்று சிவஞான பூதம் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. அதனால பெருமான் அங்ஙனம் நடனம் செய்கின்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இனி அதற்கு அடுத்த பாடலை பார்க்கலாம். நாலாவது பாடலை. ஊனுடை பிறவியை அறுக்க உண்ணுவீர், உண்ணுதல்னா நினைத்தல். கானிடை ஆடலான் பயில் கருக்குடி கோனுயர் கோயிலை வணங்கி வைகலும் வானவர் தொழுகழல் வாழ்த்தி வாழ்மினே அப்படின்னு சொல்றார். மூணாவது வரியில வணங்கி வைகலும், நாலாவது வரியில வாழ்த்தி வாழ்மினே இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? வணங்குதல் வந்து காயத்தோட வேலை, வாழ்த்துறது வந்து வாக்கோட வேலை. சரி, அப்போ வினை பயனை அனுபவிப்புக்கு தான் நம்ம இந்த உடம்பையே எடுத்திருக்கோம். இந்த பிறவியை ஒழிக்க நினைக்கணும். எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கு, பிறவி எப்படா நீங்கும் அப்படின்னு சுவாமி திருவடியில எப்ப இருக்கலான்ட்டு. அதனால அப்படி நினைக்கக்கூடிய மாந்தர்களே அப்படின்னு அழைத்து அந்த சுடுகாடு, அதான் அதாவது கொடிய காடு வெஞ்சுரம், அதாவது பிரளய காலத்துல உலகமே வந்து சாம்பல் ஆயிட்டு இல்லையா, அதுல ஆடக்குத்திர நடனம் செய்யக்கூடிய பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய திருக்கருக்குடிங்கிற திருத்தலத்தில் உள்ள அந்த உயர்ந்த கோயில், கோன் கருக்குடி கோன் உயர் கோயில் இல்லையா, அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த கோயிலை வணங்கி இல்லையா, வணங்கணும். அப்புறம் வைகலும்னா தினந்தோறும் வானவர் தொழுகளை, தினந்தோறும் வானவர்களாம் தொழக்கூடிய அந்த பெருமானோட திருவடிகளை வாழ்த்தியும் வாழுங்கள். அப்ப உங்களுக்கு வினை பிறவியை அனுபவிக்க எடுத்த இந்த வினை பயனை அனுபவிக்க எடுத்த இந்த உடம்பு உங்களை விட்டு நீங்கும், அதாவது பிறவி நீங்கும்.
அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்காரு. அந்த தேகம் வந்து நிலையற்றது இல்லையா, ஊனுடை பிறவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை மாற்றணும்னா ஒரே உபாயம் சுவாமியை வழிபடுறது மட்டும்தான். முதல் திருமுறையில தூங்கானை மாடம் பதிகத்தையும் பார்த்தீங்கன்னா இதே கருத்து தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மல குகை மேல் வருவதோர் மாயக்கூரை வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன்னு இந்த உடம்போட இகழ்ச்சியை, இந்த யாக்கையோட இகழ்ச்சியை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் திருப்பதிகத்துல ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பார். இறைகளோடு சேர்ந்த இன்பம் இல்லையா அந்த பதிகத்துல. அந்த மாதிரி இந்த சுவாமியோடைய திருநாமம் வந்து கருக்குடிநாதர், அது இந்த திருப்பாட்டுல சூட்டப்பட்டிருக்கு. சரி, இந்த கோயிலையும் வணங்கணும் உயிர்கள் வந்து அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக ஒரு வலியுறுத்தப்பட்டிருக்கு. கோபுரத்தை வந்து சிவன்னு வழிபடணும் அப்படிங்கிறத மறைஞான சம்பந்தர் சைவ சமய நெறிங்கிற குரட்பால 126ல குறித்து சிவனென கோபுரத்தை பூவும் பறித்து அர்ச்சித்து ஏத்துக பாங்கால் அப்படின்னு சொன்னதை வச்சு நம்ம நினைவு கூர்ந்து கோயில் அடைச்சிட்டு நம்ம போறதுக்குள்ள அப்படின்னு வருந்த வேண்டாம். கோபுரத்திலேயே எல்லாரும் இருக்காங்க. அதனால கோபுர தரிசனம் கோடி பண்ணி அந்த கோபுரத்தையே சிவமா, அதுவும் லிங்கம் தானே, அதையும் சுவாமியா நினைச்சு வணங்கணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஈசனை வாழ்த்தி வணங்குனா பிறவி பிணியை நீத்து அதுக்கப்புறம் மறுமை, அதுக்கப்புறம் அம்மை இல்லையா, அதுல வந்து முக்தி பேரின்பம் கிடைக்கும். அதனால வாழ்த்தி வாழ்வினேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த வாழ்த்து வந்து இம்மையிலையும் வினையோட சீற்றம் இன்றி இனிதாக வாழலாம் அப்படிங்கிறத உணர்த்துது. சுவாமிக்கு ஒரு திருநாமம் பாண்டிய நாட்டுல, இம்மையில் நன்மை தருவார் இல்லையா. இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே என்ற பாடலையும் இங்கே ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல ஐந்தாவது பாடல். சூடுவர் சடையிடை கங்கை நங்கையை கூடுவர் உலகிடை ஐயம் கொண்டு ஒலி பாடுவர் இசை பறை கொட்ட நட்டிருள் ஆடுவர் கருக்குடி அண்ணல் வண்ணமே என்பது பாடல். சரி, இப்ப என்னவா அப்படின்னு பார்த்தா ஜடைமுடியில கங்கையை சூடி இருக்கார், திருமேனியில ஒரு பாகமா அம்பாளை வச்சிருக்கார். அந்த உலகில அந்த ஐயம் அது பிச்சை ஏற்கும் போது இசையோடு பாடுகின்றார், நடனமும் ஆடுகிறார் இல்லையா. பறை அப்படிங்கிற வாத்தியம் கொட்ட நடனமும் ஆடுகிறார். திரு கருக்குடியில வீட்டிருக்கக்கூடிய தலைவராகிய சிவபெருமான் அவருடைய தன்மைகள் இத்தன்மையது அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கார். சரியா? சரி, நங்கை அப்படின்னா பெண்களில் சிறந்தவள் அப்படின்னு ஒரு பொருள்.
ஆமா, இசையோடு சுவாமி பாடுதார் ஆடுதார். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதர், அதான் நட்டிருள் ஆடுவர் அப்படின்னு சொல்லிட்டு நடு இருள், அதுதான் நட்டிருள்னு வந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டோம். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல் ஆறாவது பாடல். இன்புடையார் இசை வீணை பூண் அரா என்புடையார் எழில் மேனி மேல் எரி முன்புடையார் முதல் ஏத்தும் அன்பருக்கு அன்புடையார் கற்குடி எம் அண்ணலே அப்படிங்கிறது பாடல். அன்பருக்கு அன்பனே அப்படின்னு நமக்கு திருவாசகத்திலேயும் வரும் இல்லையா? சரி, இப்ப இது என்ன சொல்லுது இந்த பாடல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்புடையார் இல்லையா, திருக்கற்குடிங்கிற திருத்தலத்துல வீட்டிருக்கக்கூடிய தலைவராகிய சிவபெருமான். ஏன்னா சுவாமிக்கு வந்து எண் குணங்கள்ல ஒன்று என்னதுன்னா வரம்பில் இன்பம் உடைமை இல்லையா? அதனால அவரு இன்புடையாராக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, வீணையை இசைத்து பாடுவதில் மகிழ்பவர். சுவாமிக்கு ரொம்ப எம் இறை நல் வீணை வாசிக்குமே அப்படின்னு வர்றதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதனால அவருக்கு வீணை வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த அழகான திருமேனியில பாம்பையும் எலும்பையும் ஆபரணமாக அணிந்திருக்கிறார். எரிகின்ற நெருப்பை திருக்கரத்துல ஏந்தி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மூலப்பொருளாகவும் முதற் பொருளாகவும் இருக்கிறார் பெருமான். முதல் அப்படின்னு சொல்லியாச்சு, இல்ல முன்புடையார் முதல் அப்படின்னு சொல்லியாச்சு, முதற் பொருளாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம அன்பர்களுக்கு அன்பராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். அதாவது முதல் ஏத்தும் அன்பர் அப்படின்னு சொல்லும்போது இந்த உலகமாகிய காரியத்துக்கு இறைவன் வந்து நிமித்த காரணமாகிய தன்மையை அறிந்து ஏத்துதல், அதுதான் அதுலதான் அவர்தான் நிமித்த காரணம்ங்கிறது புரிஞ்சுக்கணும். அதைத்தான் அழகா எடுத்து இதுல சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, ஆக மூலப்பொருளாக முதற் பொருளாக திகழக்கூடியவர், முடிவில்லாத ஆற்றல் உடையவர். சுவாமி வந்து முடிவில்லாத ஆற்றல் உடையவர், தூய உடம்பினர் அப்படிங்கிறதுல நமக்கு இதுல வந்து அவருடைய குணங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தப்பட்டு வருது இந்த பதிகத்துல. சரி, அவர் அன்பருக்கு அன்பராக இருப்பார். இதை வந்து ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானே என்ற சொற்றொடரும், அன்பு காட்டலைன்னா அவர் வந்து அவரோட அன்பு வந்து நமக்கு கிடைக்காது. அத வந்து ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானேங்கிற சொற்றொடர் மூலமாகவும் புரிந்து கொள்ளலாம். சரி, அப்போ நம்ம நல்ல அன்போட இருந்த சுவாமி நமக்கு அன்பு காட்டுகிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாடலை பார்க்கலாம். காலமும் ஞாயிறும் தீயும் ஆயவர் கோலமும் முடி அரவணிந்த கொள்கையர் சீலமும் உடையவர் திரு கருக்குடி சாலவும் இனிது அவருடைய தன்மையே இல்லையா அப்படிங்கிறது அந்த பாடல். சரி, அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
காலம் நியதி இல்லையா, அது எல்லாத்துக்கும் ஒரு எல்கையாக இருக்கிற கால தத்துவமாக இருக்கிறார். அடுத்தால அதை கடந்தும் விளங்குவார். ஞாயிறுன்னு சொன்னதுனால ஞாயிறு முதலிய அந்த சுடராக இருக்கிறார் இல்லையா. அதுக்கப்புறம் நெருப்பு முதலிய பஞ்ச பூதங்களாகவும் இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ காலம் அப்படின்னு முதல்ல சொல்லியாச்சு. அப்புறம் சூரியனை சொன்னதுனால மற்ற கோள்களையும் சேர்த்துக்கிடலாம், தீய சொன்னதுனால மற்ற பூதங்களையும் சேர்த்துக்கலாம். அப்ப காலமாகவும் நவ கோள்களாகவும் பஞ்ச பூதங்களாகவும் ஆனவர். ஆயவர்னா ஆனவர்னு அர்த்தம். அந்த பெருமான் அழகாக என்ன அணிந்திருக்க, பாம்பு அணிந்திருக்கிறார், அரவணிந்தவர். அதுக்கு அடுத்தபடியாக சிறந்த புகழை உடையவர், சீலமும் உடையவன் இருக்கு இல்லையா. அவர் திருக்கருக்குடி அப்படிங்கிற திருத்தலத்துல வீட்டிருக்கக்கூடிய அந்த தன்மையை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் சால இனிது, மிகவும் இனிமையானது அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, ஆக இனி அடுத்த பாடல் எட்டாவது பாடல். எரிகடல் புடைதழு இலங்கை மன்னனை முறிபட வரையிடை அடர்த்த மூர்த்தியார் கரைபடு பொழில் மதிதவள் கரிக்குடி அறிவோடு தொழுமவர் ஆழ்வர் நன்மையே இல்லையா அப்படின்னு அழகா சொல்றார். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அலை வீசக்கூடிய கடலையுடைய இந்த இலங்கை, அந்த இலங்கைக்கு மன்னன் அது யாரு, ராவணன், அவனோட நிலை கெடும்படி இல்லையா, முறிபட அப்படின்னு சொல்ற நிலை கெடும்படி மலைக்கு இடையில வச்சு அடர்த்த சிவமூர்த்தி, மூர்த்தியார்னு சொல்லிக்கலாம், சிவமூர்த்தியாகிய பெருமான் மரங்களோட அடர்த்தியால் இரண்ட சோலைகள்ல சந்திரன் தவழ்ந்து வரக்கூடிய திருக்கருக்குடிங்கிற திருத்தலத்துல வீட்டிலிருந்து அருளுகிறவராக தன்னை ஞானத்தால் தொழும் அடியவர்களுக்கு நன்மையை தந்து அருளுகின்றார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருளு ஞானத்தை தந்து, ஞானத்தோட வழிபடுறவங்களுக்கு நன்மையை தந்து ஆழ்வர் ஆட்சியும் செய்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அறிவோடு தொழும் அவர் அப்படிங்கிறதுனால அபுத்தி பூர்வமாக செய்யக்கூடிய சிவபுண்ணியமும் பயன் தராது ஒழியாதுங்கிறத மனதில் எடுத்துக்கொள்ளலாம். நன்மை ஆழ்வர் அப்படின்னு சொன்னதுனால நன்மைகளை எல்லாம் உடையவராக பெருமான் திகழ்கின்றார் என்பதும் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. சாமிய ஞானத்தோடையும் வழிபடணும் இல்லையா. ஞானத்தால் தொழுவர் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவர் உனை நாணலேன் ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டும் ஞானத்தாய் உன்னை நானும் பணிவனே அப்படிங்கிறது நம்ம ஞானசம்பந்த பெருமான் பாடல் தான். அதனால அறிவோடு தொழும் இல்லையா அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த ஞானத்தோடய வழிபாடு செஞ்சா நமக்கு நன்மை பயக்கும் இல்லையா? அந்த ஞானம்னா வேற ஒண்ணும் இல்ல, அந்த அவரை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு சிவ புண்ணியங்களை செய்யுமாறு சுவாமி தயார்படுத்துறார், அதுதான் ஞானம். அந்த அந்த மாதிரி செஞ்சு நல்வினை பயன்களை எல்லாம் மேல மேல சேர்த்து பாவங்களை சேர்க்காம பிறவியை குறைச்சு முக்தி அடைவதற்கு வழிவகுக்கின்றார் என்பது உணர்த்தப்படுகிறது. இனி அடுத்த பாடல். பூமனும் திசைமுகன் தானும் பொற்பமர் வாமனன் அருகிலா வண்ணம் ஓங்கெரியாம் என உயர்ந்தவன் அணி திருக்கருக்குடி நாம் மனனில் வர நினைதல் நன்மையே அப்படிங்கிறது பாடல். இப்ப இதுல என்ன சொல்லியாச்சு? தாமரப்பூல இருக்கக்கூடிய பிரம்மன், அழகான வாமன அவதாரம் எடுத்த திருமால், ரெண்டு பேராலையும் அறிய முடியாத வண்ணம் எப்படி இருக்காரு? ஓங்கு எரி, அதாவது ஓங்கிய நெருப்பு மலையாக உயர்ந்து நின்ற சிவபெருமான். இவங்க அடிமுடி காணலைங்கிறது பல பாடல்கள்ல வரும். ஆனா சில பாடல்களை தான் எரி வண்ணமா இருந்தான்னு வரும். அதனால இப்ப இந்த பாடல்ல கார்த்திகை அன்னைக்கு அல்லது கார்த்திகை மாசம் பூராவும் பஞ்சபுராணம் பாடுறதுக்கு எடுத்துக்கலாம், சோமவாரத்துக்கு பாடுறதுக்கு எடுத்துக்கிடலாம். சரி, ஆமா, அந்த பெருமானை இல்லையா நாம் மனநில் வர நினைந்து இல்லையா, மனதால் நினைந்து வழிபட நமக்கு நன்மையாகும் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. பூவில் வாழக்கூடிய பூ மனம்னு கொடுத்துக்கலாம். பூவில் வாழக்கூடிய பொற்பமர் அப்படிங்கிறது பூவில் வாழுங்கிறது பிரம்மனுக்கு, பொற்பமர் வாமனன்கிறது வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா திருமால் அவருக்கு. கற்குடி நமது மனத்தில் வரும்படி நினைத்தல் நன்மை இல்லையா, நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவர், நல்ல மனசோட தன்மை இதுல சொல்லப்பட்டிருக்கு. இனி அடுத்த பாடல். சாக்கியர் சமன்படு கையர் பொய்மொழி ஆக்கிய உரை கொழல் அருந்திரு நமக்கு ஆக்கிய அரண் உரை அணி கருக்குடி பூக்கமழ் கோயிலே புடைபட்டு உய்வினே என்பது பாடல். சாக்கியர்கள்ங்கிறது பௌத்தர்களை குறிக்கும். அதுக்கு அடுத்தாற் போல சமன்படு கையர் சமணர்களாகிய வஞ்சகர்கள், அவங்க சொல்லக்கூடிய பொய் மொழிகளை உரையாக கொள்ள வேணும். ஆக்கிய உரை கொளேல், அதெல்லாம் கேட்காதீங்க சரியா. அருந்திரு நமக்கு இல்லையா, பெறுதற்கரிய சைவ சமயத்தில் நம்மை பிறக்குமாறு செய்த நமக்கு ஆக்கிய அரண் இல்லையா. அதனால அந்த பெருமான் வீட்டிலிருந்து அருளக்கூடிய திருக்கருக்குடிங்கிற திருத்தலத்தில் உள்ள பூமணம் கமலக்கூடிய திருக்கோயிலை சார்ந்து உய்தி அடையுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நரற்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒளிந்து இல்லையா, அந்த சித்தியார் பாடலை நினைக்கலாம். பரசமயங்கள் செல்லா பாக்கியம் பண்ணாதே அப்படிங்கிறத நம்ம மனசுல எடுத்துக்கிட்டு, இந்த புடைப்பட்டுன்னா சார்ந்துன்னு அர்த்தம். அதனால கையர் அப்படிங்கிற சொல்லுக்கு வஞ்சகர்னு அர்த்தம். அதனால அருந்திரு அப்படிங்கிறது சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் அப்படிங்கிறத மனசுல எடுத்துக்கணும். சைவமாம் சமயம் சாரும் ஊழ் பெறல் அரிது அப்படிங்கிறதையும் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல இதுலயே நிக்கணும், பரசமயங்களுக்கு போகக்கூடாது. சிலர் இதுல பிறந்தாலும் தவக்குறைவால் பரசமயங்களின் பின் செல்வார்கள், அப்படி செல்லக்கூடாது அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த தலத்தோட சிறப்பை உணர்த்தியாச்சு, அதை மனசால தியானிக்கணும்னு சொல்லியாச்சு. அடுத்து இப்ப வந்து அடியார்கள் புடைசூழ சென்று இந்த தலத்தை தரிசிக்க வேண்டும் இல்லையா. புடைப்பட்டு உய்மினைங்கிறதுக்கு புடைப்படுதல்ங்கிறதுக்கு அப்படியும் ஒரு பொருள், புடைசூழ போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொருள் எடுத்துக்கிடலாம். ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அழியற்றார் பிறந்தவார் ஏதோ என்னில் இல்லையா. அந்த அப்பர் சுவாமியுடைய தாண்டக பாடலை இங்க பொருத்தி பார்த்து கொள்ளலாம். கண்டிப்பாக எப்போதும் திருக்கோயிலுக்கு போகணும், வெந்நீர் அணிஞ்சிருக்கணும், சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். இனி நிறைவு பாடல். கானலில் விரைமலர் விம்மு காழியான் வானவன் கருக்குடி மைந்தன் தன்னொளி மெய்ஞான சம்பந்தன் சொல்லிய ஊனமில் மொழி வல்லார்க்கு உயரும் இன்பமே என்பது பாடல். கடற்கரை சோலைகள்ல நறுமணம் கமலக்கூடிய மலர்கள், விரைனா நறுமணம், அதெல்லாம் பெருகி ஓங்கக்கூடிய அந்த காளி நகருக்கு உடையவனாக, காளியான்ங்கிறது அவரை குறிக்குது. மேலாவனாகிய கருக்குடிநாதனோட ஒளியாகி இல்லையா, மைந்தன்கிறது மேலானவர், வலிமையானவர் இல்லையா, அதை சொல்லி அந்த மெய்ஞானம் திகழக்கூடிய ஞான சம்பந்தம் சொல்லிய ஊனமில் மொழி, அதாவது வினை நீக்கம் செய்ய வல்ல இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு பேரின்பம் மிகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சுவாமியுடைய திருப்பெயர் வந்து கருக்குடி மைந்தன் அப்படின்னு இந்த பாடல்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பதிகம் வந்து வினை நீக்கம் செய்யும் அப்படிங்கிறது தான் ஊனமில் அப்படிங்கிற அந்த குறிப்புல நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த தலத்தை மனசுல நினைச்சாலே நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது 9வது பாடல்ல உணர்த்தப்பட்டது. அதனால இது வந்து மேலும் மேலும் நமக்கு இந்த பதிகத்தால் இன்பம் உயரும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இந்த பதிகத்தை பாடி உய்வதற்கு நாம் வழி செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை ஆர்வமோடு சிரத்தையாக பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் விருப்பத்தோடு கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.